ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஸ்ரீதேவி மாருதி குரோசேட் ஆர்ட்டில் இன்றைக்கி நம்ம இந்த அழகான பவுச், ஜிப் வச்ச பவுச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான ப்ராஜெக்ட், ஜிப் வச்சு செஞ்ச ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இந்த சேனலில். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ப்ராஜெக்ட்டுக்காக நான் 4 ply yarn தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸ், அதுக்கப்புறம் ஜிப் பார்த்தீங்கன்னா 9 இன்ச், க்ரோஷேட் ஹூக் வந்து 5 mm தான் மெயினாக யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சில ஜாயின் பண்ணுறதுக்காக 3.25, அதுக்கப்புறம் இந்த ஜிப்பை வந்து யூஸ் பண்ணுறதுக்காக 1.75 mm க்ரோஷேட் த்ரெட்டு, அப்புறம் ஊசி, கத்திரிக்கோல். ஃபஸ்ட்டு எப்பயும் போல் ஸ்லிப் not போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, செயின்ஸ் வந்து இந்த ஜிப்புக்கு வந்து ஈக்குவலாக வர மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல இருந்து இந்த க்ளோசிங் இருக்குங்க இல்லையா, இது வரைக்கும் வர மாதிரி நம்ம வந்து செயின்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ செயின்ஸ் வருது அப்படின்றத கவுண்ட் பண்ணி பார்ப்போம். 1 2, ஓகே. பார்த்தீங்கன்னா நான் மொத்தம் 33 செயின்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய ஜிப் போர்ஷனுக்குள்ளே இது வந்து ஃபிட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ நான் வந்து 33 செயின் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஹூக்லேருந்து மூணாவது செயினுக்கு போக போகிறோம். ஸோ 1 2 3 அங்கே போயிட்டு ஒரு சிங்கிள் க்ரோஷேட். நம்ம கிரிட் ஸ்டிச் தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம இந்த ஸ்டிச் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு பர்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம், அது என்னோடய யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் பார்க்கலன்னா பார்த்து கூட பண்ணிக்கலாம். இப்போது அடுத்த செயினை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்த செயினில் போயிட்டு 2 சிங்கிள் க்ரோஷேட் போடணும். அடுத்து ஒரு செயினை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்ததில் போயிட்டு 2 சிங்கிள் க்ரோஷேட். இப்படியே ஒரு செயினை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்ததில் 2 சிங்கிள் க்ரோஷேட் இப்படியே போட்டே வாங்க. கடைசி இதில் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு 2 சிங்கிள் க்ரோஷேட் போடாமல் ஒரே ஒரு சிங்கிள் க்ரோஷேட் போடணும். ஓகேங்களா? ஸோ நான் அந்த ரவுண்டோட எண்டில் உங்களை மீட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ரோவோட எண்டில் இருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 சிங்கிள் க்ரோஷேட் பண்ணியிருக்கேன். இப்போது அடுத்ததை விட்டு கடைசி இதுன்றனால இதில் ஒரே ஒரு சிங்கிள் க்ரோஷேட் மட்டும் தான் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக இதில் வந்து 30 ஸ்டிச் இருக்கும். இனி வரப்போகிற ரவுண்ட்லேயும் உங்களுக்கு ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் வந்து 30 ஸ்டிச் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா செயின் 1 பண்ணிவிட்டு டேர்ன் பண்ணிவிடுங்க. கடைசியாக போட்டோம் சிங்கிள் க்ரோஷேட் போட்டோம் இல்லையா, ஒரே ஒரு சிங்கிள் க்ரோஷேட், அங்கே போயிட்டு ஒரு சிங்கிள் க்ரோஷேட். ஓகேங்களா? ஸோ இனி வர்ற ரவுண்ட் எல்லாமே இதான் பண்ண போகிறோம். ஒன்றை விட்டுட்டு அடுத்ததில் போயிட்டு 2 சிங்கிள் க்ரோஷேட், அதுக்கு அடுத்ததை விட்டுட்டு அடுத்த ஸ்டிச்சில் போயிட்டு 2 சிங்கிள் குரோஷேட். கடைசி ஸ்டிச்சில் மட்டும் ஒரே ஒரு சிங்கிள் குரோஷேட். அது பார்த்திங்கன்னா இது வந்து டேர்னிங் செயின் இங்கே கிடையாது, இந்த வி மாதிரி இருக்குங்க இல்லையா, அதுதான் நம்மளுடைய லாஸ்ட்டு செயினாக இருக்கும். ஸோ இங்கே வந்து சிங்கிள் குரோஷேட் போடுவீங்க. அதுக்கப்புறம் செயின் 1, இந்த இதுக்கு மேலே போட்ட சிங்கிள் குரோஷேட்லேயே ஒரே ஒரு சிங்கிள் குரோஷேட், அடுத்தது ஸ்கிப் பண்ணிட்டு 2 சிங்கிள் குரோஷேட், இப்படியே தான் பண்ணிகிட்டே வர போகிறோம். ஸோ இப்போ இந்த ரவுண்ட்ஸ் வந்து இப்படி தான் பில்ட் ஆக போகுது. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு இந்த ரோஸை வந்து மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு ரோவோட எண்ட்லேயும் உங்களுக்கு 30 ஸ்டிச் மட்டுமே இருக்கணும். ஓகேங்களா? நான் என்னோடய லென்த்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மொத்தம் 30 ரவுண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நடுவில் வந்து ஒயிட் வந்து 2 ரோஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இது இப்படி மடிச்சுட்டு சைடில் வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக நம்ம ரவுண்ட்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு பக்கமும் பண்ணுறதுக்காக 2 ரவுண்டில் வந்து நம்ம பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா சைட்காக நம்ம இந்த மாதிரி ஒரு வட்டத்தை வந்து பண்ணியிருக்கோம். இதை தான் வந்து நம்ம இந்த நடுவில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம 30 ஸ்டிச்சு இங்கே நம்ம போட்டதுனால இதுவுமே வந்து நமக்கு 30 ஸ்டிச் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் லென்த் வந்து 40 பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ரவுண்ட்ஸையும் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். இது எப்படி பண்ணியிருக்கேன்றது இப்போ நான் இன்னொன்று தேவைப்படுன்றனால அதையும் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து மேஜிக் சர்க்கிள் போடணும். அதுக்காக இப்படி இது மேலே வச்சுட்டு இந்த உள்ளே கொண்டு போய் இதை எடுத்துகிட்டு வாங்க. அப்புறம் அந்த சர்க்கிளை வந்து லாக் பண்ணுறதுக்காக ஒரு செயின் பண்ணிக்கோங்க. இப்போது சர்க்கிளை வந்து லாக் பண்ணியாச்சு. இப்போ இந்த சர்க்கிளுக்குள்ளே வந்து 10 ஆஃப் டபுள் க்ரோஷேட் போட போகிறோம். ஸோ ஆஃப் டபுள் க்ரோஷேட் போடுறதுக்கு ஹூக் மேலே நூல் எடுத்துகிட்டு வட்டத்துக்குள்ளே போங்க, நூல் எடுத்துகிட்டு வெளில வாங்க. ஹூக் மேலே 3 இருக்கும், நூல் எடுத்துகிட்டு இந்த 3 வெளியும் வெளியே எடுக்கணும். இதுதான் ஃபஸ்ட் ஆஃப் டபுள் க்ரோஷேட். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இன்கேஸ் தெரியாதவங்களுக்காக சொன்னேன். ஓகேங்களா? இப்போ இது மாதிரி நம்ம மொத்தம் 10 போட போகிறோம். 1 ஆல்ரெடி போட்டாச்சு, 2 3 9 10. இப்போ மொத்தம் 10 ஆஃப் டபுள் க்ரோஷேட் போட்டு முடிச்சாச்சு.
நல்லா ஒரு தடவை இழுத்து விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரவுண்டுக்காக செயின் 2 பண்ணிக்கோங்க. செயின் 2 வந்து ஃபஸ்ட் ஹாஃப் டபுள் க்ரோஷேட்க்கு ஈக்குவல். ஸோ அதே இடத்துலையே போயிட்டு நம்ம இன்னொரு ஹாஃப் டபுள் க்ரோஷேட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஒவ்வொரு செயின்லேயும் போயிட்டு 2 ஹாஃப் டபுள் க்ரோஷேட் பண்ண போகிறோம். 1, இதிலே போயிட்டு இன்னொன்று, 2, 1, 2, இப்படி ஒவ்வொரு ஸ்டிச்லேயும் போயிட்டு 2 2 பண்ண போகிறோம். இப்போ மொத்தமாக இந்த ரவுண்டோட எண்டில் வந்து மொத்தம் உங்களுக்கு 20 ஹாஃப் டபுள் க்ரோஷேட் வரணும். ஓகேங்களா? நான் உங்களை இந்த எண்டில் மீட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா 20 ஸ்டிச் வந்துச்சு. ஸோ இப்போ இதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட்டு செயின் 2 பண்ணோம் இல்லையா, அங்கே போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பண்ணணும். 2 லூப்பை எடுத்துகிட்டு ஓகேங்களா? இப்போ அடுத்த ரவுண்ட் என்ன பண்ண போகிறோம்னா மறுபடியும் chain 2. So the first double crochet, first half double crochet. So அப்படியே அடுத்த ஸ்டிச்சுக்கு போயிடுங்க. அந்த ஸ்டிச்சில் ஒர்க் பண்ணாமல் அடுத்த ஸ்டிச்சில் போயிட்டு 2 ஹாஃப் டபுள் க்ரோஷேட். ஓகேங்களா? இப்போ இந்த ரவுண்டோட ரிப்பீட் என்ன அப்படின்னா ஒரு ஹாஃப் டபுள் க்ரோஷேட், அதுக்கு அடுத்ததில் 2 ஹாஃப் டபுள் க்ரோஷேட். ஓகேங்களா? ஸோ 1 2 இதுதான் நம்மளுடைய ரிப்பீட். இப்போ இந்த ரவுண்டோட எண்டில் வந்து நமக்கு மொத்தம் 30 ஸ்டிச்சஸ் வந்துடும். அப்போது இந்த சைட்ஸ்க்கு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் அதை மொத்தமாக கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். லாஸ்ட்டு வந்து 2 ஹாஃப் டபுள் க்ரோஷேட்டாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ அந்த ரவுண்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நம்ம செயின் 2 பண்ண இடத்துல போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நம்மளுடைய சைட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் லாங்காக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த நூலை வந்து அப்படியே வந்து சைடில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் இது பண்ணணும் இல்லை. ஓகேங்களா? இதை மட்டும் செயின் 1 பண்ணிவிட்டு இழுத்து விட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த சைடும் மொத்தம் 30 ஸ்டிச்சஸ் இருக்குது. நம்ம 30 ரவுண்ட் பண்ணுவோம் இல்லையா? இப்போது நம்ம baby shorts, baby diaper cover பண்ணியிருப்போம். அதோட சிங்கிள் க்ரோஷெட் போடுறப்போ நம்ம இப்படி தான் பண்ணியிருப்போம். ஒரு ஓட்டை இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு ஸ்டிச் இருக்கும். ஸோ அது மொத்தத்தில் 2 இருக்கும். ஸோ அந்த ரெண்டுலேயுமே போயிட்டு ஒர்க் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இதில் இருக்க ஒன்று ஒன்றையுமே வந்து இதில் இருக்க ஒன்று ஒன்றோட கனெக்ட் பண்ண போகிறோம். அதாவது இப்போ இந்த ஒயிட்டில் காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு நாட் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டிச் இருக்குது. அப்போது என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு லூப்பில் போயிட்டு ஜாயின் பண்ணணும். இந்த ஸ்டிச்சுக்கு வரும்போது இந்த ஒரு லூப் இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணணும். அப்படியே பண்ணோன்னா இந்த ஒன்று ஒன்றோட இந்த ஒன்று ஒன்றும் கனெக்ட் ஆகிடும். ஓகேங்களா? நான் ஒரு சைட் கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு இன்னொரு சைட் கனெக்ட் பண்ணுறப்போ காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் ஒரு பக்கம் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ நிறைய நூல் நூலாக தெரியுதுங்களா? நேர் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கரெக்டாக இருக்கும். இந்த பக்கம் நீட்டாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் ஆப்வியஸ்லி நம்ம நிறைய ஜாயின் பண்ணியிருக்கனால இப்படி இருக்குது. ஓகேங்களா? இப்போது நம்ம இந்த பக்கம் ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ எப்போவுமே ஜாயின் பண்ணுறப்போ எனக்கு வந்து என்னென்னா, நம்ம ஆல்ரெடி இதை தைக்கிறதுக்கு எந்த ஊசி பண்ணோமோ அதை விட ஒரு சைஸோ இல்லை ரெண்டு சைஸோ கம்மியாக இருக்கிறத வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த மாதிரி தையல், இந்த ஒரு ஓட்டை ஒரு தையல் இருக்கிற இடங்கள்ல வந்து இப்படி யூஸ் பண்ணுறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றனால நான் வந்து 3.25 mm வந்து குரோஷேட் ஹூக் எடுத்து இந்த சைடு வந்து ஜாயின் பண்ண போகிறேன். உங்களுக்கு அதே ஹூக்கே வச்சு பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த எண்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த கடைசியாக பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த இடத்துல போட்டுக்கோங்க. அதே மாதிரி இதோட முதல் தையல் நம்ம பண்ணுவோம் இல்லையா, அங்கே போய்க்கோங்க. போயிட்டு நம்ம ஸ்லிப் ஸ்டிச் மாதிரி தான் பண்ணுவோம். இதை மட்டும் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு செயின் மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு செயினுக்காக மட்டும்தான். அடுத்து எல்லாமே வந்து நம்ம ஸ்லிப் ஸ்டிச்சஸ் மாதிரி தான் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த வட்டத்தில் இருக்க செயினில் வந்து நம்ம கீழே இருக்க செயின் மட்டும் தான் வச்சு ஒர்க் பண்ண போகிறோம். இந்த வீலை வந்து கீழே இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் ஹூக்குக்கு பக்கத்தில் இருக்குது, இதை தான் எடுத்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம மேலே பண்ணிட்டனால இதோட ஃபர்ஸ்ட்டு தையல் வந்து இந்த இதில் இந்த லூப் மட்டும் எடுத்தால் போதும். ஸோ எடுத்து ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிடுங்க. அடுத்து இங்கே இருக்க கீழே இருக்க லூப் மட்டும் எடுத்துகிட்டு இப்போ அடுத்ததில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே, இந்த ரெண்டு லூப் இருக்கும், அதையும் சேர்த்து எடுக்கணும். இப்போ அடுத்தது வந்து அந்த ஓட்டை இருக்க ஸ்டிச் வரும். அப்போது அந்த ஒரே ஒரு லூப் மட்டும் எடுத்தால் போதும். எந்த ஸ்டிச்சையும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஏன்னா 30க்கு 30 ஈக்குவலாக இருக்கும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா லூப் இருக்கும், இதுக்கடுத்து சிங்கிளாக இருக்கும். இதில் போயிட்டு இந்த லூப்.
இப்போ வந்து எனக்கு இந்த நூல் பத்தலை, ஓகேங்களா? அதுக்காக என்ன பண்ண போகிறேன்னா இந்த நூலுமே மறுபடியும் ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலான்னா, இது எப்படியும் உங்களோட பேக் சைடாக தான் இருக்க போகுது, அதனால் கொஞ்சம் நூல் எடுத்துக்கோங்க. இப்போது அடுத்த லூப்பில் போயிட்டு இதை பின்னாடியே வச்சுக்கோங்க. இந்த டபுளில் போகிறப்போ போயிட்டு இதை எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இதுவும் செக்யூராக இருக்கும், இதுவும் இந்த வழியாக எடுத்துருக்கனால செக்யூர்டாக தான் இருக்கும், ஓகேங்களா? இப்போ இப்படியே வந்து இந்த ரவுண்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வாங்க. அவங்கள ஜிப் வந்து ஜாயின் பண்ணுறது எப்படின்றத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் ஒரே ஒரு ஸ்டிச் தான் மிச்சம் இருக்குது. ஸோ இதில் போகிறோம், இதில் கடைசி ஸ்டிச் இதில் எடுத்து ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிடுறோம், ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். அது என்னென்னா நம்ம ஃபர்ஸ்ட்டு ஜாயின் பண்ணனால அப்படி இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அங்கே போயிட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கடுத்த ஸ்டிச் இருக்கா பார்த்தீங்களா, அங்கேயும் போயிட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் பண்ணி இப்போது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்ன பண்ண போகிறோன்னா செயின் ஒன் மட்டும் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். இப்போ எல்லா எண்ட்ஸும் இங்கே வச்சு நம்ம இதெல்லாமே வந்து மறைக்க வேண்டியது, இந்த பக்கமும் நிறைய மறைக்க வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு இதெல்லாம் தள்ளிடலாம். இது வந்து ஃப்ரண்ட்டு, ஸோ இந்த பக்கம் வந்து பிளெயினாக இருக்கும், ஓகேங்களா? இப்போது நம்ம அந்த சிப்பை வச்சு இங்கே தைக்க போகிறோம். நான் இப்போ என்னோடய ஜிப்பரில் வந்து ஒரு சைடில் வந்து இந்த மொத்தமான 30 தையல் ப்ளஸ் அடிஷ்னலாக இந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2, மொத்தம் 34 ஸ்டிச்சஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து சின்ன ஹூக் எடுத்துக்கோங்க, ஸோ that இந்த ஜிப்பரில் வந்து ஓட்டை விழுற மாதிரி தைக்க முடிகிற மாதிரி. நான் வந்து 1.15 mm crochet hook எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த crochet thread பார்த்திங்கன்னா இது நம்மளுடைய இயரிங்ஸ்க்கெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, சைஸ் 10 நூல் அது எடுத்திருக்கேன், ஓகேங்களா? இப்போ இந்த பக்கம் போட்டுட்டு இந்த சைடில் வந்து 3, 4 5 5 செயின்ஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இதுக்கு ஈக்குவலாக அந்த பக்கம் போயிட்டு உள்ளே விடுங்க. விட்டுட்டு சிங்கிள் குரோஷேட். ஓகேங்களா? இப்போது ஆல்மோஸ்ட் அதுக்கு எய்த்தாப்பில் எய்த்தாப்பில் வர்ற மாதிரி கொஞ்சம் கேப் விட்டுட்டு ஒவ்வொரு சிங்கிள் குரோஷேட். ஸோ இந்த பக்கமும் நம்ம 34 சிங்கிள் குரோஷேட் போட்டிருக்கணும். இது ஒரு டைப் ஆஃப் மெத்தட் தான். நீங்கள் வந்து நார்மலாக கை ஊசிக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டு ஜாயின் பண்ணலாம். இது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ரொம்ப நல்லா நிற்கும் அப்படின்றனால நான் இது யூஸ் பண்ணேன். ஓகேங்களா? இந்த பக்கம் முடிச்சுட்டு எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஜிப்பருக்கு வந்து நம்ம க்ரோஷேட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இந்த பக்கம் எப்படி 5 செயின்ஸ் பண்ணோமோ அதே மாதிரி பண்ணிவிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து நான் மறுபடியும் 3.25 க்ரோஷேட் ஹூக்கை வந்து இதில் நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போது இதுக்கப்புறம் அந்த ஸ்டெப்ஸ் வந்து ரொம்ப ஈஸி. என்னென்னா இப்படி தான் நம்மளுடைய ஜிப்பர் இருக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ இந்த பக்கம் தான் நமக்கு ஜிப்பு ஒர்க் ஆகணும். அப்போ என்ன பண்ணணும்னா இதை வந்து உள்ளே இப்படி வச்சுக்கிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ஃபஸ்ட்டு நான் 34 இங்கே போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டை வந்து ஸோ இனி நம்ம இந்த ஒன்றையும் இந்த ஒன்று ஒன்றோட மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஜிப் வந்து உங்களுக்கு இந்த எண்டில் இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணுங்கள்.
நம்ம எல்லாமே சிங்கிள் குரோஷேட் தான் போட்டிருக்கோம். அதனால இந்த கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சிங்கிள் குரோஷேட்ஸ், அதுக்கப்புறம் இந்த சிங்கிள் குரோஷேவை அடுத்த சிங்கிள் குரோஷேவோட ஜாயின் பண்ணி இப்படியே வரிசையாக ஒர்க் பண்ணிட்டே வந்தீங்கன்னா எண்டில் வந்துட்டு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த செயின் 3 பண்ணியிருக்க மாதிரி இங்கே செயின் 5 பண்ணியிருக்கோம், அது உள்ளே போயிடும். அப்படியே இங்கேருந்து க்ராஸாக ஒரே ஒரு சிங்கிள் குரோஷேட் போட்டு இந்த பக்கம் முடிச்சிடலாம். நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ப்ராஜெக்டை உங்களை காமிக்கிறேன். ஒரு பக்கம் இந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டேன். ஸோ அந்த கார்னரும் அட்டாச் பண்ணிட்டேன். இந்த பக்கம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா இதை மட்டும் இந்த எண்டோட சேர்த்து தைச்சிடணும். ஓகேங்களா? இன்கேஸ் வெளில வராமல் இருக்கிறதுக்காக இந்த எண்டை மட்டும் நம்ம தைச்சிடணும். ஓகேங்களா? இப்போது இந்த பக்கம் தைச்ச மாதிரி நான் இந்த பக்கமும் தைச்சு ஜாயின் பண்ண போகிறேன். ஓகேங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளுடைய pencil pouch ரெடி ஆகிடும். நம்மளோட பவுச் இப்போ கம்ப்ளீட் ஆயாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு பவுச் ஜிப் வச்சு செஞ்சு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேஸ்புக் பேஜில் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களும் எனக்கு தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங். Bye bye.